விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, 2026ல் ஜெயிப்பாராண்ணே?
சரி, அந்த ஆள்கிட்ட பேசலாமா?
எந்த ஆள்கிட்ட?
அவர்கிட்ட.
விஜய்கிட்டயா?
ஆ.
ஃபோன் போட்டு தரட்டா?
ஆ, கொடுங்க.
பிஸியாக இருப்பார் அவர், கல்யாணத்துக்கு போயிருக்காரு கோவாவுக்கு.
ஒரு வாட்டி கொடுங்க, அவர் குஷியாக இருக்கட்டும். பாண்டி முன்னாடி நிற்கும் போதே வரத்தால அவனும் பின்னாடி வருவார்ல, அது உங்கள் நம்பிக்கை.
இல்லைண்ணா, நீங்கள் ஆத்தாட்ட வரம் கேட்டு சொல்லுவீங்கல்ல?
அது அதைத்தான் சொன்னேன்.
ஆத்தாட்ட வரம் கேட்டு சொல்லுங்க, அவர்கிட்ட நம்ம அப்புறம் பேசுவோம்.
ஆ, ரைட்டு.
அண்ணன் பாண்டி அண்ணன் உங்களை பற்றி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் பேசுவோம்.
ஆ சரி.
நான் தட்சணை கூட கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து விஜய் ஜெயிப்பாரா 2026ல் முதலமைச்சர் ஆயிடுவாரான்னு சொல்லிட்டு.
இந்த எம்ஜிஆர் நிலையில் ஜோசியம் பார்க்குறவன் காரு பங்களா வச்சிருக்கலாம், ஏன்டா பேசவே கூடாது.
சமீபத்தில் திமுகவோட பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து விஜயை ரொம்ப கேவலமாக, கீழ்த்தரமாக, ஆண்மை இல்லாதவன், சுருங்கி போனவன், இந்த மாதிரிலாம் இடமா பேசியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கண்ணே?
அவர் வாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு. அப்படி ஆண்மை இருக்கா, சுருங்கியிருக்கா, நிமிர்ந்திருக்கான்னு அண்ணன் அவர்கள் போய் நேரில் கேட்டால் எங்கள் தளபதி அவர்கள் காட்ட தயாராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு வந்து மக்கள்கிட்ட சொல்லட்டும், இருக்கு இல்லை அப்படின்னு.
அவருக்கு ஆண்மை இல்லாதோ ரெண்டு புள்ள பெத்தாரு, அவர் பேசுறாரு. அவருக்கு ஆண்மை இருக்குதா முதல்ல?
அக்கா, சமீபத்தில் திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து விஜயை ரொம்ப தரக்குறவா பேசியிருக்காரு. உங்களுடைய பதில் என்னக்கா? நீங்களும் அந்த கட்சிக்காரங்க தான், உங்களுக்கு அது உங்களுடைய பதில் என்னக்கா?
அந்த அப்படி பேசக்கூடாது.
ஆ.
அவர் வந்து இப்போதான் புதுசாக ஆரம்பித்து அந்த கட்சி ஆரம்பித்தாலும் அவதூறான வார்த்தைகள் பேசக்கூடாது, தப்பாக பேசக்கூடாது. மக்களாட்சி எந்த பதில் எதுக்கு ஓட்டு போடுறதோ போட்டுட்டோம். அவங்கவுங்க உரிமையை அவங்கவுங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து யாருக்கு யாரும் குற்றம் சொல்லக்கூடாது.
விஜய்க்கு ஆண்மை இருக்கான்லாம் கேக்குறாரு.
அவருக்கு ஆண்மை இல்லாதோ ரெண்டு புள்ள பெத்தாரு, அவர் பேசுறாரு. அவருக்கு ஆண்மை இருக்குதா முதல்ல? சொல்லுங்க ஐயா, அப்படி பேசலாமா?
ம்.
அவரும் ஒரு உன்ன பேர் ஒரு ஆண் ஆம்பளை தானே அவரும், அவருக்குன்னு ரெண்டு குழந்தைங்க இருக்குது இல்லை, அப்படி பேசலாமா? அப்போ உனக்கு ஆண்மை இருக்குதா? நீ பெத்த புள்ள உண்டா சொல்லு. அது தவறு இல்லையா? தப்பா பேசக்கூடாது இல்லை, யாராக தான் இருக்கட்டும்.
இல்லை, இன்னைக்கு ஒருத்தர் புதுசாக வந்துட்டாருன்றதுக்காக மேடையில் ஏறுற எல்லாருமே வந்து தரக்குறைவா, கேவலமாக, கீழ்த்தரமாக குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுகிறாங்க. இது நியாயமா?
புதுசாக வந்துக்கிறாருன்னா அவரோட திறமை அது. யார் வேணாலும் எப்படி இழுத்து பேசுகிறாங்களோ கொள்கிறாங்களோ அது தப்பு. உன்னால் முடிஞ்சதை நீ பாரு, என்னால் முடிஞ்சதை நான் பார்க்குறேன். இதுதான் சவால். தரக்குறைவாக பேசக்கூடாது, யாரை பற்றி தப்பாக பேசக்கூடாது, குடும்பத்துங்களை இசுக்கக்கூடாது, குழந்தை குட்டிங்களை இசுக்கக்கூடாது, மனைவி மக்களை பற்றி பேசக்கூடாது.
ஆனா இவர் பேசுறாரு.
இவர் பேசுகிறாரு, இவர் பேசுறது தப்பு.
அவருக்கு என்ன பதில் கொடுக்க விரும்புறீங்க நீங்க?
என் கட்சிக்காரங்க
அதான் இல்ல, தப்பு இல்ல. இந்த மாதிரி பொது வெளியில
உங்க கட்சிக்காரா இருந்தாலும் தப்பு தானக்கா அது? அவர் ஒருத்தர் பேசுறதுனால கட்சி கெட்டு பேர் இல்லையா?
இதுக்கு சரியான பதில் நாங்களே லேடிஸுங்கெல்லாம் கேட்போம். இன்னொரு வாட்டி அவர் பேசக்கூடாது. அவரை விஜயன்றது இல்லை, யாரை வேணாலும் அவர் அப்படிதான் பேசுவார். ஆம்பளை இல்லையா, ஆம்பளையா, அவனுக்கு ஆண்மையே இல்லையா அப்படியெல்லாம் பேசுவாரா? சொல்லு, தவறு தானே அது.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா dmk பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து நடிகர் விஜய் அவர்களை ரொம்ப தரம் தாழ்த்தி பேசியிருக்காரு. ஒரு மாதிரி ரொம்ப ஆபாசமா பேசியிருக்காரு. அவருக்கு நீங்க ஒரு விஜய் ஃபேன் என்ன ரிப்ளை கொடுக்க விரும்புறீங்க?
இல்லை சார், இப்போ வந்து தலைவர் வந்து யாரையுமே வந்து எந்த ஒரு விதத்துலையும் அவமானப்படுத்தாமல் அவர் பாட்டுன்னு அவர் வழியில் போயிட்டுருக்காரு. அவரை தேவையில்லாத தூண்டி இவங்களே வந்து இவங்க பின்னாடி புண்ணாக்கிறாங்கன்னு தான் நான் நினைப்பேன். இதை பற்றி அவர் பேசுறது வந்து ரொம்ப தப்பு தான். ஏன்னா வந்து பார்த்தாலே புள்ள பிறக்குன்றது வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, அவர் கடவுள்லாம் கிடையாதுல்ல. பார்த்தாலே புள்ள பிறக்குன்னா அப்போது நாங்களாம் பார்த்தாலே வந்து நாங்களாம் எப்படி சொல்கிறது,
அவங்க வீட்லேயும்
அப்படி அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்தாலே பிறந்துட்டாங்களா? அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தப்பு சார். அதெல்லாம் அவர் பேசுறதெல்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறது வந்து கண்டிக்கத்தக்க ஒன்று. இன்னொன்று, விஜய் வந்து யாரையுமே வந்து பின்னாடி பேசவோ எல்லாரையுமே ஸ்ட்ரீட்டாக இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் நடந்த அந்த அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவில் கூட பார்த்துருப்பீங்க. அவர் யாரையுமே எந்த ஒரு விதத்துலையும் தரம் தாழ்த்தியோ யாரை பற்றியோ யாரோட இதுவை பற்றியோ யாரோட குடும்பத்தை பற்றியோ பேசலை. அவர் என்னன்னா மக்களுக்கான ஒரு சேவையாக எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்காக வந்து அரசியலுக்கு வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறோம். அவரை பேசி யாரும் பின்னாடி அவங்க பின்னாடி புண்ணாக்க வேணாம்.
இல்லை, இது இந்த மாதிரி இப்போ தொடர்ந்து dmk வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு மற்ற தலைவர்களை வாடா போடா ஆத்தா அம்மா அந்த மாதிரி பேச வைக்கிறாங்க.
இல்லை சார், பயப்படுறாங்கன்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி விஜய் வந்து விஜய்க்கும் பேச தெரியும்ல. இப்போ அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பேசினாங்கன்னா அப்போ அது நல்லா இருக்காதுல்ல. எல்லாருமே வந்து மரியாதையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் கோத்தா அவங்க அம்மானு பேச தெரியும், தெவடியா பையனு பேச தெரியும், பூலேன்னு பேச தெரியும், புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பேச தெரியும். அந்த மாதிரி யாரும் பேசாமல் சைலண்டாக இருக்கிறாங்கன்னா அதே மாதிரி இவங்களும் இருந்துட்டு போகிறது நல்லது. இவங்களோட இது வந்து இவங்க கெடுத்துக்க வேணாம். அடுத்த 2026 என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அந்த 2026 இவங்களே இந்த மாதிரிலாம் பேசி கெடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இனிமேல் தலைவரோட இது வந்து களத்தில் பார்ப்பீங்க.
இல்லை, ஒரு தொண்டனா நீங்க எப்படி உங்களுக்கு இருக்கு விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறது?
விஜய் அரசியலுக்கு அவர் எப்படி சொல்கிறது, நிறைய நீங்கள் அவர் நடித்த படத்தெல்லாம் பார்த்துருக்கலாம். எல்லா படத்துலையுமே வந்து மக்களுக்கான ஒரு இது, அந்த கத்தி படமாக இருக்கட்டும், மற்ற அந்த மெர்சல் படமாக இருக்கட்டும், ஆனால் இது எல்லாமே நடக்கிறது தானே. இப்போ வந்து உலகத்தில் நான் இப்போ இது எல்லாத்துலேயுமே நடக்கிற ஒரு விஷயம். இப்போ விவசாயமாக இருக்கட்டும், மற்றபடி இந்த மெடிக்கல் எரர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. அவர் அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதுவுமே வந்து இது ஒரு மக்களாட்சியாக இருக்கும்னு நினைக்கிறோம். மக்களாட்சி மக்களாட்சின்னு சொல்கிறாங்க, இது மக்களாட்சி கிடையாது. இனிமே இது வந்து மக்களாட்சியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிரதர், இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி விஜயால இந்த 2026ல ஒரு மாபெரும் வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா பிரதர்?
2026 வந்து நான் ஒரு ஃபேனாக அவருக்கு இது வந்து 2026 அவரோட வெற்றியாக இருக்கும்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது. 2026 தலைவர் டஃப் கொடுப்பாரு, எதிர்கட்சியாக உட்காருவார், கம்பல்சரி உட்காருவார். இதே மாதிரி வந்து நிறைய பேரோட சப்போர்ட் வந்து அவருக்கு தேவைன்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் எல்லாராலையுமே வந்து டிஎம்கேவை எதிர்த்து அவங்களால டைரெக்டாக சப்போர்ட் பண்ண முடியல. இதுவே தலைவர் வந்து திருமாவளவனாக இருக்கட்டும், அவருக்குமே அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு வர முடியாததுக்கு எவ்வளோ ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. வந்தால் வந்து கூட்டணி விட்டு விலக்கிடுவாங்க அப்படி இப்படின்னு வந்து எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலுமே ஆதவ் அர்ஜுனா இப்போ வந்து தற்காலிகமாக வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லாமே DMKவோட ஒரு பயம் தான் நான் சொல்லுவேன். எல்லாமே பயந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பயந்து இவரை ட்ரிகர் பண்ணுறாங்க, இவர் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பாரான்னு. ஆனால் தலைவர் எல்லாத்தையுமே ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி பொறுமையாக போயிட்டு இருக்காரு.
இப்போ இந்த தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ற மீடியாவாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், அந்த பகுதியில் இருக்கவங்களோட லிஸ்டெல்லாம் எடுக்கிறாங்களாமே, அதை பார்த்து உங்களுக்குலாம் ஒரு பயம் இருக்கா?
பயப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை சார். மக்கள் ஓட்டு போட்டு தான் அவங்க, மக்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். மக்கள் இப்போ ஓட்டை மாற்றி போட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க? லிஸ்ட் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க? லிஸ்ட் எடுத்து சாவடிச்சிருவாங்களா? லிஸ்ட் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க? லிஸ்ட் எடுத்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் நினச்சா அவங்கள லிஸ்ட் எடுத்தாங்கன்னா, மக்கள் லிஸ்ட் எடுத்து அவங்க என்ன ஆவாங்க? யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஊழலில் மாட்டலையா, எல்லாத்துலேயுமே மாட்டிக்கிட்டு அவங்கவுங்க கேஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து ஜெயிலுக்கு போகிற நிலமை, இடி அது இதுன்னு எல்லாத்துலேயுமே மாட்டுறாங்க. அப்போது அவங்களெல்லாம் லிஸ்ட் எடுக்க மாட்டாங்களா? எவ்வளோ ஊழல் பண்ணுறவங்க இருக்காங்க சார், எவ்வளோ தப்புலாம் நடக்குது, அதை லிஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் சார். பாவம் மக்கள்லாம், அவங்கள லிஸ்ட் எடுக்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். மக்கள் அதை நினச்சாங்க அப்படின்னா, மக்களை அவங்க வந்து பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மக்கள் அவங்களுக்கு திருப்பி பண்ணுவாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி, உங்கள் ஏரியா எந்த ஏரியா பிரதர்?
எனக்கு ரெடில்ஸு.
ரெட்ஹில்ஸ் பக்கம். இப்போ மழை வெள்ளம் வந்துச்சுல, மழை வெள்ளத்தில் வந்து நிறைய இடத்துல வெள்ளம் போச்சு, உங்கள் பகுதியிலையும் வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
இந்த வெள்ளத்தை சரி பண்ணுறதுக்கு உங்கள் ஏரியா கவுன்சிலர் சரியான முறையில் நடவடிக்கை எடுத்தாங்களா?
சார் சொல்லப்போனால் எங்கள் மாவட்ட செயலாளரே அதுக்கு எந்த ஒரு மாவட்ட செயலாளர் அவர் தான் எம்எல்ஏ, அவருமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஆனால் மற்றபடி கவுன்சிலர்ஸ் எல்லாருமே நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் ஓட்டு கேட்கும் போது உள்ளே வந்தவங்க தான் எம்எல்ஏ ஆகட்டும் மாவட்ட செயலாளர் ஆகட்டும் எல்லாருமே ஓட்டு கேட்கும் போது உள்ளே வந்தாங்க. ஓட்டு கேட்டு அவங்க வின் பண்ணதுக்கப்புறம் இது வரைக்குமே உள்ளே வரல. இன்னொன்று, அது வந்து மாதாவரம் தொகுதி வந்து எப்படி வந்து ஸ்டாண்டர்டான ஒரு தொகுதி, நாங்கள் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. மாதாவர தொகுதின்றது வந்து மாதாவர சட்டமன்ற தொகுதி வந்து ஸ்டாண்டர்டாக DMKக்குன்னு ஒரு தொகுதின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதில் வந்து மாறுமான்னு கேட்டால் கஷ்டம். ஃபஸ்ட்டு admk இருந்தது, இப்போ dmk வந்து தொடர்ந்து ஒரு 3 வாட்டி ஆட்சி அமைச்சிட்டாங்க அந்த இடத்துல. அது வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு மாதாவர தொகுதி வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல கவுன்சிலர்ஸ் வேலை செய்கிறாங்க, ஒன்றிய செயலாளர் வேலை செய்கிறாங்கன்னா எல்லாருமே வேலை செய்கிறாங்க. ஆனால் எங்கள் மாவட்ட செயலாளரோ ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் இது வரைக்கும் மக்களை யாருமே வந்து பார்க்கல. ஓட்டு கேட்கும்போது வருவார், அதுக்கப்புறம் அவர் இருக்காரா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ஒரு ஃபைனல் டச்சு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெருசாக எல்லாரையும் கலாய்ப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு உங்க சைடில் ஒரு விஷயம், ஒரு ஃபைனல் டச் கொடுக்கணும்னு சொல்லுங்க.
மைக்கு முன்னாடி யார் வேணா என்ன வேணா பேசலாம் சார். 4 ரூமில் வெளியே வந்து பேசினா தான் தெரியும் அவங்களுக்குலாம். வெளியே வந்து அவர் கலாய்க்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸ்ட்ரைட் டு straight கலாய்க்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
Thank you
அப்போ எங்கள் தலைவர் பதில் சொல்லுவார்ல.
thank you brother.
ஒரு அந்த விவாத மேடை ஆகட்டும் ஏதாவது ஒரு இடத்துல ஆகட்டும் எங்கள் தலைவர் முன்னாடி உட்காந்து அவரை கலாய்க்க சொல்லுங்கள், அவரை கேள்வி கேட்க சொல்லுங்கள், எங்கள் தலைவர் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல சொல்லுங்கள், அவங்கள நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறோம். மற்றபடி ரூமில் உட்காந்து பேசுகிறதோ, 4 சவுத்துக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு 4 பேரை உட்கார வச்சுக்கிட்டு மைக்கு முன்னாடி பேசுறது அதெல்லாம் வேண்டாம். அவங்க ஆளுங்களுக்கு பின்னாடி நின்று பேசுறதெல்லாம் வேண்டாம். ரோட்டில் இறங்கி பேச சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.
இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் இருக்காரு. நேற்று மேடையில் வந்து அவர் ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாரு. நான் பார்த்தாலே வந்து குழந்தை பிறந்துரும் அப்படின்ற மாதிரி பெண்களை ஒரு நகைச்சுவாக சொல்றன்ற பேர்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
பெண்களை பார்த்தா அவ்வளோ கேவலமாக இருக்கா அவருக்கு? பெண்களை பார்த்து கேவலப்படுற அளவுக்கு அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காப்பா, தினம் தினம் அவரை பார்த்துன்னு இருக்காங்களே, அவங்க பொண்ணுக்கு பிறக்கிறது இவர் குழந்தையா?
விஜய் அவர்களுக்கு வந்து ஆண்மை இல்லை அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க பொண்டாட்டியை போய் கேட்டால் தான் தெரியும்.
அப்படின்னு அண்ணன் பேர் என்ன சொன்னீங்க?
Vijay Sivaji Krishnamurthy.
Sivaji Krishnamurthy.
கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் கிட்ட தானே அதை போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் யார் சொன்னாங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது, நான் கூட அவருடைய அந்த வீடியோ பார்த்தேன். அவர் பார்த்தோன்னே பிள்ளை பிறகுதுன்னாங்க. அவங்க வீட்டு ஆளுக மனைவி பக்கத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை, அவர்கள் சான்றோர் போன்றோர் பெற்றோர் அப்படின்னு யாருனாலும் அவர் மூலியமாக வந்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க யாருனாலும் பார்த்துட்டாருன்னா வம்பா போயிடும். அண்ணன் கொஞ்சம் அவங்கள பார்க்கும்போது கண்ணை மூடிக்கிட்டா நல்லா இருக்கா, ஏன்னா பொசுக்கிட்டு பிள்ளை வெளியே வந்து விழுந்துச்சுன்னா தப்பா போயிரும்ல. கரெக்டாக நான் சொல்றது?
இல்ல, இந்த மாதிரி தொடர்ந்து ஆபாச மேடை பேச்செல்லாம் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? ஒரு அரசாங்கம் இதுக்கு எதுக்கு அலோவ் பண்ணுது?
அது எப்படி சொல்றதுன்னா, ஒரு பேச்சாளரை பேச்சுங்கன்னு சொல்லி ஒரு ஆளுங்கட்சி மேடையில் விடுறாங்க பேச சொல்லி. அவங்க தான் வந்து எப்படி சொல்றதுன்னா, பேச்சுரிமைன்றது எல்லாருக்கும் உரிய ஒன்று. அதை வந்து பேச போகிறவங்க வாங்குற காசுக்கு ஏற்ற மாதிரி பேசணும். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பேசணும்னா நிறைய கிடைக்கும்னு பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க வீட்டு பெண்கள், ஒரு உதாரணத்துக்கு இப்போ விஜயை பற்றி பேசினாரு, பெண்களை வந்து பார்த்த உடனே வந்து பிள்ளை பிறக்குனாரு. இப்போ அவங்க வீட்டு பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள அதை பார்த்துருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்களாச்சும் சொல்லி புரிய வைக்கணும்ல, என்னதான் காசு வருதுன்றதுக்காக போய் நீ இப்படி பேசாதியா, நாளைக்கு நம்ம வீட்லேயும் பிள்ளை வச்சிருக்கோம், ஒருவேளை இவர் அவங்க பிள்ளைய பார்த்துட்டு போறோம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட அக்கத்து வீடு பக்கத்து வீடு, இப்போ எங்களை விடுங்க, அண்ணன் வீடு எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ அண்ணன் வீட்டுக்கு பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வீட்டுக்கு பக்கத்தில், அவங்க என்ன நினைப்பாங்க, திடீர்னு வந்து அவங்களுடைய வீட்டில் ஒரு வாரிசு வந்துருச்சு, இது ஒருவேளை அண்ணன் பார்த்துட்டு போறோம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட பார்த்துட்டாங்கன்னா இது தவறு தானேங்க. அவரு வாங்குற காசுக்கு பேசலாம். இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க பாரு, அந்த இவர் லிவிங்ஸ்டன் மூவியில சொல்லுவாங்க, கொய்யால வாங்கின காசை விட அதிகமாக கூவுறாண்டான்ற மாதிரி இவன் கூவல் கொஞ்சம் ரொம்ப அதிகமான கூவல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, விஜயன்றவர் வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஒரு முன்னணி நடிகர். இன்னைக்கு வந்து அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. இதில் உதாரணத்துக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, லட்சோத லட்ச ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் ஏன் வந்து அவங்க அமைதி காக்குறாங்க அப்படின்றது எங்களுக்கு புரியலை. நாங்களும் வந்து அண்ணனோட ரசிகர்கள் தான். 2014 வரைக்கும் சென்னை மாவட்ட இளைஞர் அணியாக நான் இருந்திருக்கிறேன். எல்லாம் அண்ணனுக்கும் நல்லா தெரியும், நமக்கு நல்ல அறிமுகம், அண்ணன் கூட இருந்திருக்கோம், அண்ணன் நாங்கள் பார்த்து தெரிஞ்சிருக்கோம். அதுக்காக இவருக்கு வாங்குற காசுக்கு இந்த மாதிரி வந்து யாரையுமே, இப்போ நான் கூட அண்ணனை பேசியிருக்கேன்னு சொன்னால் அது கூட எங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு மன வருத்தம் தான். இருந்தாலும் வந்து ஒருத்தரை பார்க்காம அவரோட வழி என்னன்னு தெரியாமல் ஒரு 250 கோடி 300 கோடி இன்னைக்கு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலை ஓங்கி நிற்கிறவர் அவர் தான். அவரே வந்து நான் அரசியலுக்குள்ளே வர்றேன் அப்படின்னு சொல்லி வர்றாருன்னா அவரோட வழி என்னவா இருக்கும்? அப்போ அவர் எந்த அளவுக்கு இந்த அரசியல்வாதிகளால் துன்பம் அனுபவிச்சிருப்பார். அவர் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட போய் தான் நம்ம வந்து நம்ம பட்ட கஷ்டம் அந்த நாட்டு மக்கள் படக்கூடாது அப்படின்னு தான் அவர் ஆரம்பிச்சு வர்றாரு. அவருக்கு பணம் தான் குறிக்கோள் அப்படின்னா அவர் அரசியலுக்கு வர வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா அவருக்கு சினிமா துறையிலேயே வருடத்துக்கு ஒரு படம் தான் நடிக்கிறார். அவர் வருஷத்துக்கு 3 படம் நடித்தாலும் ஏன்னு கேட்க ஆள் கிடையாது. வருஷத்துக்கு 3 படம் நடிக்கலாம். ஆனால் அதெல்லாம் வேணான்னு உதறி மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவோன்னு வந்தார். அவரும் தமிழன் தான். அவர் ஒன்றும் எங்கேயோ இருந்து வந்து இங்கே அரசியல் பண்ண வரல. அவர் இங்கே தமிழ்நாட்டிலே பிறந்தவர். அவர் பச்சை தமிழன். அவர் கட்சி ஆரம்பித்து வர்றதில் இவருக்கு என்ன அந்த கிருஷ்ணமூர்த்திக்கோ இல்லை கிருஷ்ணமூர்த்தியை வச்சு கலாய்க்க சொல்கிறவங்களுக்கோ இதில் என்ன ஒரு பலன்?
நடிகை த்ரிஷா கூட இணைச்சு ரொம்ப மேடையிலே ரொம்ப ஆபாசமா பேசுறாங்க. எனக்கு புரியல, அவங்க நேர்ல பார்த்தாங்களா எப்படின்னு தெரியல.
அதான் நான் சொல்கிறேனே. நான் இப்போ பாவம், அதாவது ஒரு திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு கதாநாயகி, அவ்வளோதான். அது மாதிரி இப்போ விக்ரம் கூட நடிச்சிருக்கிறாங்க, எல்லா நடிகரும் ஜெயம் ரவி கூட நடிச்சிருக்காங்க, அது மாதிரி எல்லாரும் கூடயும் நடிக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு திருமண விழாவுக்காக ஒரு ஊருக்கு போயிருக்காங்க, அங்கே கோவா போயிருக்காங்க.
கோவா கோவா
அதை தான் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
அதில் ரெண்டு பேரும் காரில் போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அது அவங்க விருப்பம், அவங்க போகிறாங்க. ஒரு நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டரே இருக்குது. என்ன ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா, அது இப்போ அதுக்கு அடுத்து எடுத்த மாதிரி சொல்கிறாங்க. யார் யார் கூட வேணாலும், அதாவது திருமணம் ஆனவங்களே உடல் உறவு வச்சுக்கலான்ற மாதிரிலாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டி, இல்லை இது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து அது வந்து ஒரு கெட்டது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒரு திரைத்துறையில் இருக்கிறவங்க, அவங்க ஒன்றா ஒரு காரில் போகிறனால என்ன தப்பு? இல்லை அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்க போய் அவங்க ரூம்குள்ளே இருக்கும்போது போய் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு வந்தாரா இல்லான்னு தெரில. அவர் வாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு. அப்படி ஆண்மை இருக்கா, சுருங்கியிருக்கா, நிமிர்ந்திருக்கான்னு அண்ணன் அவர்கள் போய் நேரில் கேட்டால் எங்கள் தளபதி அவர்கள் காட்ட தயாராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு வந்து மக்கள்கிட்ட சொல்லட்டும், இருக்கு இல்லை அப்படின்னு. இல்லை அவருக்கு கூச்சமாக இருந்தால் அவரை சான்றோர்கள், அவரை போன்றோர்கள், அவர் பெற்றோர்கள், அதாவது இவர் பெற்றவர்கள் யாருனாலும் இருந்தால் கூட அமுச்சு விட்டா இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். தளபதி அவர்களுக்கு நாங்கள் வேணா ஒரு ரிக்வஸ்டாக சொல்கிறோம். அவங்க அந்த மாதிரி வந்து கேட்டாங்கன்னா கோச்சிக்காம கொஞ்சம் காட்டி அமுச்சு மாதிரி தாழ்மையோட நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சார், விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆமாங்க.
2026 தேர்தல் சந்திக்க போறாரு. அவரால் ஜெயிக்க முடியுமா சார்?
அவருடைய முயற்சி, அவருடைய கான்ஃபிடென்ஸ் பார்த்தானா, அவர் ஸ்பீச் பார்த்தானா, கேட்டது எல்லாம் அதான் பண்ணது, அவருக்கு ஒரு தனி ஒரு டைவர்ஷன் இருக்குது, ஒரு நல்ல எய்ம் இருக்குது அவர்கிட்ட, ஒரு நல்ல மைண்ட் ஃப்ரேம் இருக்குது அவருக்கு. ப்ளஸ் அவர் யூத் மெம்பர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறாரு. அவருடைய பேச்சு, அவருடைய கான்ஃபிடென்ஸு, அவருடைய முயற்சி அவருக்கு மட்டும் இல்லை, அவர் எல்லா தமிழ்நாட்டு மண்ணுக்காரங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி ஒரு நல்ல வரியாக வருவார். அவர் கஷ்டப்படுறாரு, அவர் 100% வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அவர் லெவலே வேற, அது சொல்கிற மாதிரி நான் சொல்ல முடியும், அவ்வளோதான்.
சார், இன்னைக்கு சமீபத்தில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற மேடை பேச்சாளர் திமுக சார்பாக வந்து விஜய் வந்து ரொம்ப கழுவி ஊத்திருக்காரு.
ஏன்னா
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அசிங்கமா பேசியிருப்பாரு.
பாருங்க, ஒரு ஆள் வராரு, ஒரு நல்லா அவருக்கு ஒரு உறுதியாக இருக்குது, நன்மை நல்லா ஒரு எய்ம் இருக்குது பண்ணுறதுக்கு. அவர் வரும்போது நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அது மாதிரி சொல்லுவாங்க. அது சொல்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. டெஃபினட்டாக அவர் இதை கம் அவுட் பண்ணுவார், கம்பேக் பண்ணுவார். ஒரு ஆள் சொல்லி ஒரு யார் எதிர்பார்க்க முடியாது. இது மாதிரி என்ன இருந்தால் கூட விஜயோட டாக்டிக்ஸ் சிஸ்டமேட்டிக் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கு அன்றைக்கி Vijay is very capable 100%. அதான் சொல்ல முடியும் என்னால்.
கேளு
வேற என்ன விஷயம்?
சரி, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க? விஜய் பத்தி எப்படி இவ்வளோ புரிதல் இருக்கு?
நாங்கள் ஆக்சுவலி நான் பெங்களூர்காரன். நான் பெங்களூரில் இருந்தேன். நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்து வளர்ந்தது. ஆனால் நான் பாலிடிக்ஸ்லாம் ரொம்ப டீப் டீப் இன்வால்மெண்ட் இருக்குது எனக்கு அதில்.
இன்வால்வ்.
ஸோ அதனால தான் நான் பார்த்து அண்ட் அவருடைய நடிப்பிலே தெரியும் என்ன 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 அவர் என்ன நடித்தார் கூட ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம்.
சார், நடிப்பு வேற, அரசியல் வேற சார். நடிப்பில் ஜெயிக்கலாம், திறமையை காட்டலாம். அரசியல் வந்து மக்களுடைய ஆதரவு இருக்கணும்.
ஆமாம், அவருக்கு இப்போ இந்த அவர் என்ன உச்சக்கட்டில் என்ன இருக்காரு, அவருக்கு தேவையே இல்லை இது பண்ணுறதுக்கு. எது அவர் வர்றதுக்கு சான்ஸ் எது, எதனால வர்றாரு? அவர் வர்றாரு எதுக்கு? சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு வர்றாரு. அதோட தான் மெயின் கன்சர்ன் இல்லையா? அதான் நினைக்கிறேன்.
Thank you sir.